வணக்கம், big topic with Karthik Mayakumar. Ayodhya Ramar கோயில் இருக்கு பார்த்தீங்களா, இது இந்த டேட்ல தான் கரெக்டாக திறக்கப்படும் அப்படின்னு எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதை பற்றியும் ayodhya அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சதுல இதில் நாம் முந்தைய வீடியோவில் மிஸ் பண்ண சில முக்கியமான தகவல்களை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மறைஞ்சது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்பா கோயிலை பற்றி எதுவும் பேச வரும்னு பார்த்தா மறைஞ்ச ஒருத்தரை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சிலர் கேட்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுளை கும்பிடுறோம் பார்த்தீங்களா, அந்த சிலை சார்ந்து அந்த வழிபாடு மூலமாக நம்மளுக்கு பலன் கிடைக்கிறத காட்டிலும் வாழ்ந்துட்டு இருக்க நல்ல மனுஷங்க ஒரு பத்து பேர் பசி ஆத்துறாங்களே, கல்விக்கு உதவி பண்ணுறாங்களே, அந்த ஒரு விஷயத்த கடவுளோட பெருசாக பார்ப்பாங்க. அதனால தான் விஜயகாந்த் சார் பற்றி இந்த நேரத்தில் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் அந்த பாலராமர் சிலையோட முகத்தை பார்த்துட்டு ப்ரோ விஜயகாந்த் சாரோட டச் இருக்குல்ல ஃபேஸில் அப்படிலாம் பல பேரும் பதிவுகளை போட ஆரம்பிச்சாங்க. அது வந்து எனக்கே புரிஞ்சது எந்த அளவுக்கு விஜயகாந்த் சாரை நான் உட்பட எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தை எதுக்காக சாரை பற்றி பேசிட்டு இருக்கேன்னா, அவரோட இறுதி ஊர்வல நிகழ்வு நடந்துச்சுல விஜயகாந்த் சாரோடது. அப்போ இந்த வானத்தில் கருடன் வட்டம் அடித்த நிகழ்வு நடந்துச்சு. அங்கிருந்த எல்லாருமே செல்போனில் அதை ஃபுல்லாக பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் கேப்டன் கேப்டன் முழக்கங்களை எழுப்பி அப்படி சிலாகிச்சு போனாங்க. கோயில் கும்பாபிஷேகங்கள் சார்ந்து வர்ற இது போல கருடன் கேப்டன் சாரோட இறுதி ஊர்வலுக்கு வருதுன்னா இதுலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அந்த மனுஷன் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அது இதுன்னு கேப்டன் அவர்களோட தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், சராசரி மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே அப்படி உணர்ச்சி பெருக்கோடு பேசியிருந்தாங்க. இதே மாதிரி ஒரு நிகழ்வு இந்த ayodhya ram temple இப்போ வழிபாட்டுக்காக திறக்கப்பட்டிருக்கல இந்த நேரத்தில் நடந்திருக்குங்க. இந்த கும்பாபிஷேகம் சார்ந்து கருடன் எப்படி வட்டம் அடிக்குமோ அதே மாதிரி தான் நேத்தைக்கு இந்த குறிப்பிட்ட கோயில் மேலே கருடன் வட்டம் அடிக்கிற நிகழ்வு நடந்துச்சு. இதை பார்த்து அங்கிருந்த பக்தர்கள் எல்லாருமே ஆரவாரம் எழுப்பி அந்த சவுண்டெல்லாம் விண்ணையே பிளந்துரும் அப்படி நடந்துச்சு. இதெல்லாம் நடந்த அதே நேரம் தான் பாலராமர் இருக்கார்ல, ஆக்சுவலா இது வரைக்கும் நம்ம ராமரை பார்த்து பழகுன ஒரு தோற்றம் இருக்குல்ல, அந்த தோற்றத்துல சிலை இருக்காதுங்க. பாலராமரா it means குழந்தை ராமர் தோற்றத்துல தான் இந்த மூலவர் சிலையவே அமைச்சிருக்காங்க. அதுவும் ராமருக்கு ஐந்து வயதா இருந்தப்ப அவரோட தோற்றம் எப்படி இருந்திருக்கும் அதை மனசுல வச்சுதான் இந்த சிலையவே முழுக்க முழுக்க செதுக்கி இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த சிலையோட கண்கள் திறக்கப்பட்டு இந்த சிலைக்கு முன்னாடி எல்லாருமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்கன்னா, வழிபாடு பிரார்த்தனைகள் சார்ந்து. இது எல்லாம் நேற்று நடந்து முடிஞ்சதுங்க. பக்தர்களுக்கு எப்போ இந்த கோயில் திறக்கப்பட போகுது, அவங்க எப்போ பகவானை சேவிக்கிறது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே இன்னிலேருந்து அந்த விஷயம் ஆரம்பிச்சிருக்குங்க. எஸ், கோயில் திறக்கப்பட்டுருச்சு, பொதுமக்கள் உள்ள போயிட்டு சாமி கும்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, நேற்றுக்கு கோயிலை ஓப்பன் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா கடலால மாதிரி தாங்க ஃபுல்லாக மக்கள் தலைகள் எங்கெங்கேயோ இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க கோயிலுக்கு. நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, பிரதமர் மோடி அவர்கள் இருக்காங்களே, இவர் வரலாற்றில் இடம் பிடிச்சிட்டாரு. இதை நீங்கள் நெகட்டிவ் ஆஸ்பெக்டாக பார்க்கறதா இருந்தாலும் உங்கள் கையில் இருக்குது, பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் பார்க்கறதா இருந்தாலும் உங்கள் கையில் தான் மக்கள் இருக்குது. ஏன்னா இந்த கோயிலில் முத முறையாக இந்த கடவுள் சார்ந்த வழிபாடு மேற்கொண்டது பிரதமர் மோடி அவர்கள். கருவறைக்குள்ளேயே அமர்ந்திருந்தாங்க. இவர் கூட உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தா இருக்கட்டும், இன்னும் ஒரு சிலரும் உள்ளே இருந்தாங்க. இதில் என்ன கொடுமைனா, ஒரு தரப்பு ஒரு விஷயம் சொன்னதா தகவல் வெளியாச்சுங்க.
எங்க கருவறைக்குள்ள போலாமா இவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி சிலர் சொன்னதான் இப்ப பல பேர் எதிர்கருத்துக்களை போட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போதில்லை. சரி, அதை விடுங்க. மோடி அவர்கள் விரதம் இருந்து அதுக்கு பிற்பாடு தான் கருவறைக்குள்ள நுழைஞ்சிருக்காராம். இந்த பாலராமரை முத முறையா சேவிச்சவராகவும் அவர் தான் மாறி இருக்காருங்க. நிறைய பிரதமர்கள் வந்து போயிருக்காங்க. ஆனா இவரோட டென்யூர்ல தான் இந்த அயோத்தி ராமர் டெம்பிள் முழுமையா கட்டி முடிக்கப்பட்டு திறக்கவே பட்டிருக்கு. பக்தர்களுக்கு அனுமதின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் இந்த விரதத்தை எப்படி கலைச்சார்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலராமரோட கண் கட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது அவிழ்க்கப்பட்டு இந்த எல்லா சம்பிரதாயங்களும் முடிஞ்ச பிற்பாடு ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் சாதுக்கள் வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து தீர்த்தத்தை வாங்குறாரு பிரதமர் மோடி அவர்கள். அதை அருந்திய கையோடு தான் அவரோட விரதம் முடிவுக்கு வந்துச்சுங்க. மோடி அவர்களுக்கு அதே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாரு. அது என்னன்னா, இந்த ராமர் கோயில் கட்டுமானம் இருக்குல்ல, இது அப்படியே வெள்ளியில ஒரு மினியேச்சர் மாதிரி ஒரு சின்ன மாடல் மாதிரி செஞ்சு அவர் பிரசன்ட் பண்ணியிருந்தார். இந்த கோயில் கட்டுமான தொழிலாளர்கள் இருக்காங்களே, இவங்களை நம்ம கௌரவப்படுத்தியே ஆகணும் அப்படின்ற எண்ணம் மற்றவங்களை வந்துச்சோ இல்லையோ பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்திருக்கு. என்ன பண்ணிட்டாரு, புரோட்டோக்காலெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு பிரதமர் மோடி அவர்களே களத்தில் இறங்கினாருங்க. இந்த கோயில் கட்டின தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் அமர வச்சு எல்லார் மேலேயும் மலர்களை தூவிட்டு இருந்தார். ஏன்னா பிஜேபியோட வேர் தெரிஞ்ச எல்லாருக்குமே இது அந்த கட்சிக்கு எவ்வளோ பெரிய சாதனைன்னு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ராமர் கோயிலை கட்டி அதே இடத்துல கட்டி திறந்திருக்கிறது. ஸோ அதனால தான் பிரதமர் மோடி அவர்கள் இந்த அளவு நெகிழ்ச்சியா மலர்களை ஃபுல்லாக தூவி இருந்தார். நேற்று பகல் நேரத்தில் அந்த கோயிலை பார்க்கும் போதே அப்படி ரம்மியமாக இருந்துச்சு. இரவு நேரத்தில் ஒரு காட்சி அளிச்சது பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தோம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்து நாம சில வீடியோஸை தொகுத்து வழங்கியிருந்தோம். அப்பவே நம்ம எதிர்பார்த்தோம், பகல்லே கோயில் இப்படி இருக்குன்னா இரவுல வேற லெவலில் இருக்கும்னு. அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் மின்னொளிகள். அந்த ஒட்டுமொத்த டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அப்படி ஜொலிச்சுது. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் ஹிந்து சகோதர சகோதரிகளும் ஒன்னா இருக்கணும், சகோதரத்துவத்தோடு இருக்கணும். இதுதான் எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கோம். அவங்கவங்க மார்க்கம் அவங்கவங்களுக்கு பெருசு அப்படின்னாலும் அதை தனக்குள்ள வச்சுக்கிட்டு வெளிக்காட்டாம இருந்தாலே பிரச்சனைகள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கப்படும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு. நம்ம கர்நாடகா மாநிலம் கொப்பல் பகுதியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. ரொம்ப பெரிய கோயிலால ஓகே, கோயில்ன்றவ நீங்கள் ஒத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு கோயில் தான். இந்த கோயிலுக்கு இந்துக்கள் வழிபட வந்திருக்காங்க. ஏப்பா இந்து கோயிலுக்கு இந்துக்கள் வராமல் வேற யார் வருவா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்துக்கள் மட்டும் வரல, கூட இஸ்லாமிய சகோதரர்களும் வந்திருக்காங்க. அதை என்ன ஹைலைட்டுனா, இஸ்லாமிய சகோதரர்கள் சில பேர் தலையில தொப்பி அணிஞ்சிருக்காங்க, தோளில் காவி துண்டை அணிஞ்சிருக்காங்க. சகோதரத்துவம் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் உலகத்துக்கு பறைசாற்றணும். ஏன்னா ராமர் கோயில் திறக்கப்பட்டிருக்கு, இதனால சில பேர் மனசு புண்பட்டிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி இந்தியான்ற நாடு ஒற்றுமையோடு இருக்குன்றதை பறைசாட்டணும் அப்படின்னா நாங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுல எந்த தப்பும் கிடையாதுங்கன்னு வந்தவங்க வழிபடவும் செஞ்சிருக்காங்க. இந்த பாலராமர் சிலை இருக்கு பார்த்தீங்களா, அயோத்தி ராமர் கோயிலோட மையமே இந்த சிலை தான் சொல்லணும். இந்த பாலராமர் சிலை. இந்த சிலையை செய்கிற காம்படிஷன்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று சிற்பிகள் இருந்திருக்காங்க. அந்த மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. இந்த மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, பாலராமர் சிலையை செதுக்கியிருக்காங்க. அதில் ஒருத்தர் செதுக்கின சிலை மட்டும்தான் ஃபைனல் ஆச்சு. அதுதான் கோயிலுக்குள்ளேயே வந்து பிரதிஷ்டையாச்சு. அந்த பர்சன் பேர் அருண் யோகிராஜ். பேரே பார்த்தீங்கன்னா யோகிராஜ். இவர் கர்நாடக மாநிலம் இருக்குல்ல, அதை சேர்ந்த சிற்பிங்க.
இவர் செஞ்ச அந்த சிலையை தான் இதுக்கப்புறம் எல்லாருமே வழிபட போகிறோம். ஸோ இவருக்கு இது எப்பேற்பட்ட பாக்கியமாக இருக்கும் பார்த்தீங்களா? இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போது இது போல் நான் செஞ்ச சிலை உள்ளே இருக்குங்க, எனக்கு அதுவே ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இத்தனை விவிஐபிஸ்லாம் வந்திருக்காங்க இந்த ஈவெண்ட்டுக்கு, கோயில் திறக்கிற ஈவெண்ட்டுக்கு. அங்கே என்னோட சிலை மையமாக இருக்குன்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலியான நபர் நான் தான் அப்படின்றத இப்போ மனப்பூர்வமாக நான் நம்புகிறேன். ராமர் அண்ட் என்னோட முன்னோர்கள் இருக்காங்களே, இவங்களோட ஆசீர்வாதத்தால் தான் என்னால் இந்த சிலையை செய்ய முடிஞ்சதுன்னு அவர் சிலாகிச்சு பேசியிருக்காரு. இவரோட பேச்சு வெளியான சில நிமிடங்கள்லேயே சில பேர் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சாங்க. அதில் என்ன சொன்னாங்க, அதுவும் பியூரோக்ராட்ஸாக இருக்க சில பேரே சொல்கிறேன். இதில் என்னங்க ஆச்சரியம், ராமர் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் ஹனுமனும் இருப்பார். கர்நாடகா அப்படின்றது ஹனுமரோட தாய் வீடு. ஸோ அங்கேருந்து இந்த சிலை வந்திருக்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லையே. ராமர் இங்கே இருக்காருன்னா ஹனுமன் அங்கேருந்து வந்துதானே ஆகணும். ஸோ அந்த வகையில் தான் கர்நாடகாவை சேர்ந்த அருண் யோகிராஜ் மூலமாக ராமரோட சிலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த பக்கம் இருக்கவங்க, நார்த்தில் இருக்கவங்க இதை சொல்லிட்டாங்க. கர்நாடகாவில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அதை நம்ம பொருத்தி பார்க்கணும்ல. அந்த வகையில் கர்நாடகாவில் சாமானியன் கிடையாதுங்க, சிஎம்ஏ எடுத்துக்கலாம். கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாத்மா காந்தியோட ராமர் இருக்கார்ல, இவரைத்தான் நாங்கள் வழிபடுவோம், பாஜகவோட ராமரை நாங்கள் வழிபட மாட்டோம். ராமர் பேரில் பாஜக அரசியல் செய்யுதுன்னு ஒரு போட போட்டா அப்படி. ஏன்னா சித்தராமையா அவர்கள் காங்கிரஸை சேர்ந்தவர். ஸோ அரசியல் விளையாட்டு எல்லா இடத்துலையும் இருக்கும். யார் என்று தெரிகிறதா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவரும் நேற்றுக்கு அந்த ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாருங்க. அவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தது கிரிக்கெட்டோட கடவுளாக போற்றப்பட்டுட்டு இருக்க மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு ஈவெண்ட்டு முடிகிற வரைக்கும் ஒன்றா தான் இருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் அந்த ஈவெண்ட்டை முடிச்சுட்டு வர்றப்ப செய்தியாளர்கிட்ட என்னென்னலாம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த நிகழ்வு, இங்கே வந்து போனது எனக்கு பெரிய பாக்கியமாக நான் கருதுறேன். நிச்சயமாக ஒவ்வொரு வருஷமும், அண்டர்லைன் பண்ணுங்க, நிச்சயமாக ஒவ்வொரு வருஷமும் அயோத்தி ராமர் கோயிலுக்கு நான் வருவேன்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவர் சொல்லிட்டு போயிட்டாருங்க. இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் அவருடைய எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. இந்த ஹெலிகாப்டர் மூலமாக பூக்களை தூவினாங்க பார்த்தீங்கன்னா, அந்த காட்சிகள் அந்த வீடியோவில் பதிவாயிருக்கு. வீடியோ முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இவர் கூட இருக்கிற அந்த மூமெண்ட்டும் பதிவாகியிருக்கு.
संपूर्ण भारत और संसार के मीडिया कर्मी अर्थात।
தமிழ் சினிமாவோட ஒரு பில்லர் ரஜினிகாந்த் அவர்கள், அவரை பற்றி பேசிட்டோம். ரெண்டாவது பில்லரான கமல்ஹாசன் அவர்கள், அவரை பற்றியும் பேசிடலாமே. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தது இவரோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, அதுதான். கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க. ஆக்சுவலாக இவர் அங்கே போகலை, இவர் வேற ஒரு ஈவெண்ட்டுக்காக இங்கே லோக்கலில் போயிருந்தா அப்படி. அப்போ தான் செய்தியாளர்கள் கேட்டாங்க, சார் இந்த அயோத்தி ராமர் கோயில் திறக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி என்ன சார் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ கமல் சார் என்ன சொன்னார், ஏங்க நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ராமர் கோயிலை பற்றி சொல்லிட்டேங்க, அதே கருத்து தான், அந்த கருத்துலேருந்து நான் இன்னும் மாறலைங்க, அப்படியே தான் இருக்கேன்னு சொன்னார். கமல் சார் பேசினா அவ்வளோ சீக்கிரம் புரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க இப்போ திரும்பவும் இந்த விஷயத்த பெருசாக மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க கேட்ட கேள்வி நேரடியாக பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம், சரி தப்புன்ற மாதிரி. இதை விட்டு முப்பது வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாருன்னா என்ன சொன்னார் அப்படின்னு நல்லா தேட ஆரம்பிச்சு கமல் சார் இதுலேயும் அப்படி பேசுவீங்கன்னு சில பேர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக கமல் சார் சொன்ன விஷயம் மேபி என்னோட சிற்றறிவுக்கு எட்டின வகையில் ஹேராம் படம் இருக்குல்ல, அதை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன ஒரு சின்ன குழப்பம், மேபி அவர் நம்பர்ஸ் மாற்றி சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் எழுத ஆரம்பித்த டைம் இருக்குல்ல அதுன்னு சேர்த்து அவர் சொல்லியிருக்கலாங்க. அதான் ஹேராம் படம் ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமாவது வருஷம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நீங்கள் ரிலீஸ் ஆன டேட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நான்கு ஆண்டுகள் நம்ம கணக்கு போட்டுக்கலாம். ஆனால் கமல் சார் முப்பது ஆண்டுகள்னு சொல்லியிருந்தார், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் ஹிந்து சகோதரர்கள் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க மோதல் இருக்குல்ல, அதை ரத்தமும் சதயமாக காமிச்ச படங்க. அதுவும் சில காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாளைக்கு நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரமாட்டீங்க, தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும், அப்படி இருக்கும். கமல் சாரை நம்ம ஜீனியஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதுக்கான காரணம் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய மக்களே, அவ்வளோ ஒரு ஆகச்சிறந்த படைப்பு. நம்ம இந்தியாவிலேருந்து ஆஸ்கருக்கு போன படங்கள் பட்டியல் இருக்குல்ல, அதில் இதுவும் ஒன்று. ஒரு படத்தோட டைட்டில்லையே உங்களால் படத்தோட கதையை சொல்ல முடியுமா? ஆனால் இந்த படத்தில் அதை பண்ணியிருப்பாங்க. அதாவது ஹேராம் அப்படின்றதான் இந்த படத்தோட டைட்டில். அந்த ஹேராம் அப்படின்ற டைட்டிலை கமல் சாரோட வாய்ஸ்லேயே அதை பிஜியா வச்சு அவங்க ஒலிக்க வச்சிருப்பாங்க. மசூதிகளில் தொழுகை பண்ணுவாங்களே, அப்போ ஒரு மாதிரி இழுப்பாங்க பாருங்க, அந்த டோன்ல ரகுபதி ராகவ இந்த பாடலை பாடுவாருங்க. அதாவது டியூன் வந்து மசூதியில தொழுகை சார்ந்த டியூனு, ஆனா அதுல வர்ற வரிகள் வந்து ரகுபதி ராகவ. இப்பேற்பட்ட விஷயத்த அந்த டைட்டில்லையே காமிச்சு மனுஷன் ஒரு வழி ஆகியிருப்பாருங்க. ஜீனியஸ்னு இதுக்கு தான் சொல்றோம் அவரை. ஸோ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும் ஹிந்து இஸ்லாமியர் பிரச்சனை சார்ந்து இந்த படம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட படம் தான் இது. ஆனால் இந்த படத்துக்கு முதல்ல அவங்க வைக்கிறதுக்கு முடிவு பண்ண டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்திய சோதனை. ஏன்னா மகாத்மா காந்தி அவர்கள் காட்சி படத்தில் எந்த அளவு வந்திருக்குன்னு தெரியும், அவரோட மரணம் சார்ந்து வந்த காட்சிகள்லாம் தெரியும் நம்புறேன். சத்திய சோதனை வைக்கிறதா இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு தான் இதை விட ஒரு கேட்சியான டைட்டில் வேணும்ன்ட்டு ஹேராம்னு வச்சாங்க. ஹேராம் எதுவும் இல்லை, மகாத்மா காந்தி அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் அவர் அடிக்கடி பிரயோகப்படுத்துகிற வார்த்தை ஹே ராம் ஹே ராம்ன்றது, அதே படத்துக்கு டைட்டிலாக வச்சாங்க. சரிப்பா, ஏதோ டைட்டில் அப்படி இருக்கு அப்படின்னா கமல் சார் இப்போ பேசுனது அதை குறிப்பிட்டு சொல்லிருப்பார், அது ஹே ராம்னு டேரெக்டாக சொல்லிட்டு போயிருக்கலாமே, அது முப்பது வருஷம் கூட இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மக்களே, அதில் ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டு வரியை எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. அதை கேட்டீங்கன்னா நான் எதுக்காக இவ்வளோ தூரம் ஆழமாக இந்த படம் சார்ந்துதான் கமல் சார் சொல்லியிருக்காருன்னு உங்ககிட்ட நான் அந்த விஷயத்தை கொண்டு வரேன்னு கண்டிப்பாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகே, அதான் ராமர் ஆனாலும் ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதில் வரிகளை மட்டும் கூர்ந்து கவனிங்க. இப்போ இருக்க சினாரியோ கூட சேர்த்தே சொல்கிறேன். ராமர் ஆனாலும் பாபர் ஆனாலும் ரூட்டு ஒன்று தான், கேட்டு ஒன்று தான், சிநேகிதா. இது ஆக்சுவலாக மூன்று நண்பர்கள் சேர்ந்து பாடுவாங்க இந்த பாட்டு அந்த படத்தில். இதுக்கு அடுத்த வரிகள் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா, நாமம் போட்டாலும் நமாஸ் பண்ணாலும் நாஸ்தி ஆகாது தோஸ்தி என்பதே சிநேகிதா.
சாமி ரெண்டாயுட்டா பூமி ரெண்டாகுமே, ஸ்நேகம் உண்டாயுட்டா லோகம் நன்னாகுமே, அம்ஜத் என்றாலும் ஐயர் என்றாலும் ரெண்டு பிளட்டுமே ரெட்டு தானடா சகோதரா, மாஸ்க் சென்றாலும் மந்திர் சென்றாலும் ஃப்ரெண்ட்ஷிப் போல் ஒரு வர்ஷிப் ஏதடா சகோதரா. சம லைன்ஸ்ல இதைத்தான் இந்தியாவில் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நடந்த கலைபுரங்கள் கண்டிப்பாக யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலி போன விஷயத்தையும் நம்ம யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த சகோதரத்துவம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா சண்டையே வராதேங்க. இதை தான் கமல் சார் அப்பயே சொல்லியிருப்பார். ஒரு பாடலை பற்றி பேசிட்டோம், அடுத்து ஒரு இசையமைப்பாளர் சார் தான் சொல்லிடுறேன்னு இளையராஜா அவர்கள் இருக்காங்களே, இவர் இந்த ஈவெண்ட் சார்ந்து என்னென்னலாம் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பல பிரதமர்கள் பதவியில் இருந்தாங்க, ஆனால் ராமர் கோயிலை கட்டுனது ஒரு வரலாறு. இந்த வரலாறு மோடிக்கு தான் கிடைச்சிருக்கு. இந்த கோயிலை பற்றி பேசுகிறப்ப எனக்கு கண்ணீர் வருதுங்க அப்படின்னு உணர்ச்சி பெருக்கோட பேசியிருந்தார் இளையராஜா சார். இந்த அளவுக்கு எமோஷனல் ஆகி பேசுறதா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கடிஞ்சு பேசுறதா நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இது புதுசாக இருக்குங்க. ஒரு தரப்பில் என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பார்த்துட்டோம். அப்படியே ஆப்போசிட் தரப்புக்கும் போவோமே. திராவிடர் கழகத்தோட தலைவரான கி வீரமணி அவர்கள் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு? ராமனை தேர்தல் பிரச்சாரம் ஆக்கிட்டாங்க அப்படின்றாருங்க. எதுவும் கிடைக்காததுனால, வேற எந்த கான்டென்ட் கிடைக்கல, அதனால இப்படிலாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பக்தியை காட்டினாலும் ஒண்ணுமே வேலைக்காகாது, எல்லா பக்கமும் கதவு சாத்தப்பட்டிருக்கிறதால கோயில் கதவு மூலமா உள்ள வர்றதுக்கு அவங்க பாக்குறாங்க அப்படின்றாருங்க. இவர் யார் அவங்கன்னு சொல்றாருன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இவர் என்ன சொல்றாருன்னா, கோயிலை திறந்திருக்காங்களே, இது இந்துக்களை பிளவுபடுத்தி வெறுப்பு அரசியல் அரங்கேற்றுகிற ஒரு நிகழ்வுன்னு சொல்றாருங்க. பெரும்பான்மைவாதத்தோட வெற்றி விழான்னு கிளைம் பண்றாரு. ஸோ இந்தியாவில் ஹிந்துக்கள் பெரும்பான்மை, அதான் அங்கே டேர்ம் பண்றாரு. ஜனநாயகத்துக்கு பாதுகாப்பற்ற சூழல் உருவாகி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அரசியல் இருந்து அப்படியே கொஞ்சம் சினிமா பக்கம் போகணும்னாக்கா இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் இந்த ப்ளூ ஸ்டார் படம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டும் நேற்றுக்கு தான் நடந்துச்சு. கரெக்டாக நேற்றுக்கு நடந்துச்சு. அந்த ஈவெண்ட்ல ஸ்டேஜில் பேசின சில பேர் இந்த அயோத்தி ராமர் கோயில் இருக்குல்ல, இதை மறைமுகமாக சாடுற மாதிரி பேசியிருந்தாங்க. அந்த படத்தோட நடிகை முதற்கொண்டே சில வார்த்தையில உதிர்த்திருந்தாங்க. ராவணன் கெத்துன்ற மாதிரிலாம் சில விஷயங்களை சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு வைப்பு. சார் அதை விடுங்க. ப ரஞ்சித் அவர்கள் என்னென்னலாம் பேசினார்னா, முக்கியமான நாளில் இன்னைக்கு நம்ம வீட்டில் கற்பூரம் கொளுத்தலைன்னா நாமெல்லாம் தீவிரவாதிகள் தானே, இன்னைக்கு ரொம்ப தீவிரமான காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். இப்போ இப்படி ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் பத்து வருஷத்துக்குள்ள என்னென்ன நடக்குமோ, அதுக்குள்ள இங்க இருக்கிறத நினைச்சு எனக்கு பயம் வருது. மக்கள் கிட்ட புகுத்தப்படுற பிற்போக்குத்தனத்தை கலை, அதாவது ஆர்ட் சரி பண்ணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரஜினி சார் பேசினார்ல அந்த ஈவெண்ட்டுக்கு போகும்போது, அதாவது ஐநூறு ஆண்டு காலமா நீடிச்சிட்டு இருந்த பிரச்சனைக்கு இப்ப தீர்வு காணப்பட்டிருக்குன்னு ரஜினி சார் பேசின அந்த விஷயம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு. சொன்னது யாரு? ரஜினி சாரை வச்சு படம் இயக்குன ப ரஞ்சித் அவர்கள்.
ரஜினி சார் பேசுனது சரி தப்பு அப்படின்றதை தாண்டி அவரோட அந்த கருத்துல எனக்கு விமர்சனம் இருக்குங்க அப்படின்னு இருக்காரு. நேற்றைக்கு கோயில்கள் முழுக்கவே நம்ம இந்தியாவில் கோலாகலமாக இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு துக்ககரமான நிகழ்வும் அரங்கேறி இருக்கு. என்ன இருக்குன்னா, நம்ம ஹரியானா இருக்குல்ல, அங்கே ராம் லீலா நிகழ்ச்சி கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்குங்க. நேற்றுக்கு ayodhya temple ஓப்பன் பண்ணாங்களா, அதை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சியை ஹரியானாவில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஹனுமன் வேடத்தில் ஹரிஷ் அப்படின்ற ஒருத்தர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே கீழே சாஞ்சிட்டாருங்க, மயங்கி விழுந்துட்டாரு. அங்கிருந்த ஆடியன்ஸ்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, ஓ இது போல ஒரு காட்சி வரும் போல இருக்கு, அதனால தான் ஹனுமன் கீழே விழுறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேயே உட்காந்துருக்காங்க. யாருமே போய் தூக்கலை, இவர் யாருமே தூக்கலை. அதுக்கு பிற்பாடு தான் அவங்களுக்கே டவுட் வந்துட்டு இருக்கு, என்ன அப்படியே படுத்துட்டே இருக்காரு, எதுவுமே பர்ஃபார்ம் பண்ண மாட்டார் அப்படின்ட்டு. அப்புறம் பக்கத்தில் இருந்த கலைஞர்களை ஒருத்தரை போயிட்டு கைத்தாங்களா, அவர் பிடிச்சி தூக்கும் போது தான் தெரியுது ஏதோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு. மருத்துவமனைக்கு ரஷ் பண்ணியிருக்காங்க. பட் டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லைங்க அவர் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்வு அரங்கேறி இருக்கு. ஒரே ஒரு கோயிலுங்க, அந்த கோயில் திறக்கப்படுமா இல்லையான்றது சார்ந்து இத்தனை வருஷங்கள் பல தலைமுறை தாண்டி விவகாரம் பெருசா போய் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது முற்றுப்புள்ளியா கமாவான்றது போக போக தான் தெரியும். ரைட்டு. இப்போ ஒரு விஷயம் புதுசாக கிளம்பி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது யார் கிளப்பி விட்டுருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் கிளியராக தெரியல மக்களே. அதாவது இந்த தீர்க்க தரிசனங்களை கேள்விப்பட்டிருப்பீங்களே, நாஸ்ட்ரடாமஸ், பாபா வேங்கா இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி தீர்க்க தரிசனங்கள். இந்த வகையில் அயோத்தி ராமர் கோயில் கரெக்டாக இந்த வருஷம் இந்த மாதம் இந்த நாளில் தான் ஓப்பன் பண்ணப்பட போகுதுன்னு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே குறிச்சு வச்சுட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு ஒரு இமேஜுங்க இப்போ பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை தான் சொன்ன யார் கிளப்பி விடுதுன்னு தெரியலன்னு. மக்களை இது வரைக்கும் இது உண்மையா உருட்டான்னு தெரியல. ஆனால் இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அதை உங்கள் காதுக்கு கொண்டு வர நீங்கள் பார்த்து பகுப்பாய்வு பண்ணிக்கலாம். அதுவும் டைரக்டாக இல்லாமல் சூட்சமமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறதாவும் ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றாங்க. ஸோ இது உண்மையாக இருக்குமா என்ன? அந்த வரிகளை இப்போ உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். சோம வாரத்தில், அதாவது திங்கட்கிழமைன்னு அர்த்தம், நேற்றுக்கு திங்கட்கிழமை தான், மிருக சீரிஷ நட்சத்திரத்தின் அதிபதி தினத்தில் மகர மாதம் விக்ரம வருடம் ரெண்டாயிரத்தி எண்பது, தை மாதம் எட்டு களி வருடம் ஐயாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு, சாலிவாகன சக வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, கொல்லம் வருடங்கள் முடிந்து ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றி எட்டு கோயில் கட்டப்படும்னு அந்த பதிவு. இது எங்க இருந்து நம்ம எடுத்ததா சொல்றாங்க, தேசிகர் இயற்றின இந்த சமஸ்கிருத பாடல் நூல் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருக்க ரகுவீர கத்தியம் இங்கிருந்து எடுத்ததா சொல்றாங்க. ஸோ இப்போ போஸ்ட் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு, வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பா ஃபேக்ட் செக்ன்றது பெருசா நடக்கும். நான் இப்போ கொண்டு வந்துட்டேன், இதை சார்ந்து நிறைய பேர் ஃபேக்ட் செக் ட்ரை பண்ணுங்க, என்ன உண்மை வெளியே வந்து விழுதுன்னு பார்க்கலாம். Okay right. நம்ம கோயம்புத்தூர் ஈஷா மையம் இருக்குல்ல, அப்படின்னு சொல்றதை விட ஆதியோகி சிலை நிறுவப்பட்டிருக்குல்ல, அங்க அந்த ஆதியோகி சிலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்குங்க. நேற்றுக்கு இந்த ayodhya temple ஓப்பன் பண்ண படிச்சுல, இதை முன்னிட்டு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற வார்த்தைகள் ஏந்தி அந்த ஷேப்லேயே எல்லா விளக்குகளும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு மூன்று மொழிகளில், தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம். இந்த ஈவெண்ட்டுக்கு அழைக்கப்பட்டவங்க பண்றது ஒன்று, இந்த ஈவெண்ட்டுக்கு போக முடியாதவங்க பண்றது இன்னொன்று. இப்படி ரெண்டு கண்ணோட்டத்தில் எப்படி இதை பார்க்கணும்னு மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க, இந்த இன்விடேஷன் இருக்குல்ல, இந்த டெம்பிள் இனாகிரேஷனுக்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுப்பாங்க பாருங்க. அந்த இன்விடேஷனை இவங்க யார் யார் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. சித்தாந்த ரீதியாக சில பேருக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், பக்தி இருக்கும் இல்லைன்னு சொல்ல, பட் சித்தாந்த ரீதியாக சில முரண்பாடுகள் இருக்கும். அவங்க சில பேர் வரல. விளையாட்டு வீரர்களுக்கும் கொடுத்துருக்காங்க, அவங்களையும் பல பேர் வரல. மாஸ்டர் பிளாஸ்டர் வந்தாலும் இல்லைன்னு சொல்லலை, பட் அவரை தாண்டி சில பேர் வரலங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மகேந்திர சிங் தோனி சிஎஸ்கேவோட கேப்டனாக இருக்கிறதுனாலே என்னவோ தெரியல, அந்த மனுஷன் எதுக்காக இந்த ஈவெண்ட்டுக்கு வரலன்னு புரியல. ஏன்னா அவருக்கும் ராமரை பிடிக்கும், எம்எஸ் தோனிக்கும், பட் இந்த ஈவெண்ட்டுக்கு அவர் வரலங்க. ஸோ இதனாலேயே எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா தோனின்ற ஹேஷ்டாக் சடன் ட்ரெண்ட் ஆச்சு. நேற்றுக்கு ட்ரெண்டான அந்த ஹேஷ்டாக் இன்னும் ட்ரெண்டோட வீரியம் குறையலைங்க, பெருசாக போயிட்டுருக்கு. வேற யாருன்னா எங்களை வந்து செஞ்சால் பரவாயில்லப்பா, நீ இங்கேருந்து எங்களை செய்றியா அப்படின்னு தோனிக்கு எதிராக சில பேர் திரும்ப வாய்ப்பு இருக்கிறதாவும் தோனி ரசிகர்கள் சில பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நான் சொல்கிற விஷயத்த புண்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, பொறுமையாக யோசிச்சு பாருங்க. ஏன்னா நானும் தீவிரமான ஒரு பக்திமான் தான், இருந்தாலும் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். பிறர் மனசை புண்படுத்துகிறோம் நம்மளோட சில கொண்டாட்டங்கள் மூலமாக அப்படின்னா அது அந்த நேரத்துக்கு அவசியமற்றதா கருதலாம். அந்த இடத்துல நாம நம்மளை வச்சு பார்க்கணும். அப்போ சில ஒருத்தவங்க இருக்கானா அந்த இடத்துல நாம வச்சு பார்க்கணும். இதை நான் எந்த விஷயம் சார்ந்து சொல்கிறேன்னு நான் வெளிப்படையாக சொல்லலை, பட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். யோசிச்சு பாருங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.